அனைவருக்கும் வணக்கம். வெக்கம், மானம், சூடு, சொரண, ரோசம் எதுவுமே இல்லாத திராவிடர்கள் இன்று காலையிலிருந்து உதயநிதி ஸ்டாலினுடைய மகனான inbanidhi Stalin புகழ் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். நேற்று வர பெரியார், இன்னையிலிருந்து inbanidhi Stalin. எப்படியாவது இன்ப ஐயாவையும் முதலமைச்சராக்கி அவருக்கு கீழேயும் வாழ்ந்துடணும், அதுதான் என் வாழ்நாள் ஆசை, வாழ்நாள் லட்சியம் என்று ஒருத்தர் பேசினார் இல்லையா? அது இப்போது மெல்ல மெல்ல அவருடைய கனவு நனவாகி வருகிறது. ஆனால் முதலமைச்சருங்கிற சீனெல்லாம் இல்லை. ஒருவேளை திமுகவுடைய தலைவராக ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இன்னைக்கு காலையிலிருந்தே ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் இல்லை, சமூக வலைதளங்களில் திமுகவுக்கு முழு நேரமாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களை விடுங்கள். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, முதன்மையான காட்சி ஊடகங்கள் இன்பநிதி ஸ்டாலினை ப்ரொமோட் செய்யக்கூடிய வேலைகளை செய்து வருகிறார்கள். பொங்கல் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பம், அவர், அவருடைய மனைவி, அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின், அவருடைய மனைவி, உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மகன் இன்பநிதி, இவங்க எல்லோருமே மாறி மாறி பொங்கல் வாழ்த்து சொல்லக்கூடிய ஒரு காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகிறது. முதல்ல அந்த காணொலி எதற்கு வெளியிடணும்னு நமக்கு தெரியலை. அது அவர்களுடைய குடும்பம் வீட்டுக்குள்ளாடி ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறது. அதை போய் எதற்கு வெளியே விட வேண்டும் என்று நமக்கு தெரியலை. சரி, அது ஏதோ முதலமைச்சருடைய குடும்பம் கொண்டாடுகிறார்கள் என்று சொல்லி செய்தியை வெளியிடுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமே. அதில் inbanidhi Stalin அவர்கள், அவர் நிற்கிறாரு. எப்படி நிற்கிறார் அப்படின்னா, எப்போ அவர் வந்து கேஷுவல் ட்ரெஸ்ஸில் தான் வருவார், சாதாரணமான உடையில தான் வருவார். அன்னைக்கு எப்படி வந்திருக்காருன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போடுவார் இல்லையா, திமுகவினுடைய அடையாளம் எல்லாம் வைத்து டிஷர்ட் போடுவார் இல்லையா, அதே டிஷர்ட் போட்டு ஒரு கட்சிக்காரன் போன்று inbanidhi Stalin அதிலே வருகிறார். அதுதான் நேற்று முழுக்க சமூக வலைதளங்களில் பெரிய ஒரு பேசுபொருள். உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் inbanidhi Stalin அவர்களும் ஒன்றாக நிற்கக்கூடிய படங்களை எல்லாம் எடுத்து போட்டு திமுகவினுடைய உடன்பிறப்புகள் திராவிடர்கள் இப்போ கதறல் சத்தம் அதிகமாக இருக்குமே என்று. ஏய், கதறல் சத்தம் எங்கே அதிகமாக இருக்கும்? துரைமுருகன் அவருடைய இல்லத்தில் அதிகமாக இருக்கும், கனிமொழி அவர்களுடைய இல்லத்தில் அதிகமாக இருக்கும். திமுகவுடைய மூத்த அமைச்சர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, உதயநிதி ஸ்டாலினை ஏற்காத அமைச்சர்கள், அவர்களுடைய வீடுகளில் தான் கதறல் அதிகமாக இருக்கும். அதை தான் நீங்கள் சொன்னீங்களா? சரி சரி, அது இப்போதான் புரிந்தது. இப்போ இன்னைக்கு காலையிலிருந்தே ஊடகங்கள் எழுத ஆரம்பித்து விட்டார்கள், பேச ஆரம்பித்து விட்டார்கள் inbanidhi Stalin குறித்து. தோளுக்கு மேலே வளர்ந்ததால் நீயும் என் தோழனே என்று தந்தி டிவி வந்து நியூஸ் கார்டெல்லாம் போடுறாங்க. உதயநிதி ஸ்டாலினும் இன்பநிதி ஸ்டாலினும் ரெண்டு பேரும் தோளில் கை போட்டுட்டு போகிறாங்க. அது அந்த செய்தியை எல்லாம் எடுத்து போட்டு அதுக்கு ஒரு ப்ரொமோஷன். அப்புறமா இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு போயிருக்காரு இன்பநிதி, மதுரையில் நடந்த ஜல்லிக்கட்டுக்கு. இப்போ 2 நாட்களாகவே ஜல்லிக்கட்டு குறித்த செய்திகளை நேரலை செய்து கொண்டிருந்தார்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே அதிக அளவிலே. அது குறித்த செய்திகள் தான் முழு நேரமாக. ஏன்னா இது முழு நேரமாக இந்த செய்திகளை போடுகிறார்கள் என்று நம்மளும் பார்த்தோம். பார்த்தால் இன்னைக்கு தான் உண்மை தெரியுது, inbanidhi Stalin அங்கே போகிறாராம். அதுக்கு தான் 2 நாளாக தயார்படுத்தி ஜல்லிக்கட்டு குறித்த செய்திகளை அதிகம் வெளிக்கொண்டு வந்து, ஜல்லிக்கட்டில் அங்கே ஏதோ ஒரு பெரிய ஒரு பரபரப்பு நடப்பது போன்று மூர்த்தி அவர்கள் அமைச்சர் அங்கே செல்லக்கூடிய காட்சிகள் செய்திகள் என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு ஜல்லிக்கட்டு வந்து ஒரு பெரிய ஒரு பரபரப்பான ஒரு நிலையில் ஜல்லிக்கட்டு நடப்பது போன்று ஒரு தோற்றத்தை உருவாக்கி, ஜல்லிக்கட்டு எப்போதும் பரபரப்பாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த முறை கொஞ்சம் கூடுதலாக ஹைப்பு கொடுத்து செய்திகளெல்லாம் வெளியிட்டு வந்தார்கள் இல்லையா? அப்போ தெரியலை, இப்போ தான் தெரியுது. அப்போ அதன் மூலமாக ஒரு பரபரப்பை உண்டாக்கி உதயநிதி ஸ்டாலின் அங்கே செல்கிறார் இல்லையா, இன்னைக்கு போயிருக்காரு. அப்போ இதே ஒரு பெரிய ஒரு செய்தியாக மாற்றி மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் இந்த ஊடகங்கள். உதயநிதி ஸ்டாலின் இன்பநிதி ஸ்டாலினுக்கு ஜூஸ் கொடுத்தாராம், ஜூஸ் குடிக்க வைத்தாராம். அது ஒரு செய்திங்க, அது ஒரு செய்தி. அதை வந்து ஒரு காணொலியாக எடுத்து வெளியிடுகிறார்கள். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வெளியிடுகிறது அதை. அமைச்சர் பிடிஆர் அவர்கள், அவர் வந்து பிஸ்கட் கொடுத்தாராம் இன்பநிதிக்கு, சார் இருந்தால் பிஸ்கட் சாப்பிடுங்கன்னு. அதை ஒரு செய்தியாக எடுத்து வெளியிடுகிறார்கள். இதில் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் இன்பநிதி ஸ்டாலின் அவருடைய தொடையில் வந்து பேண்டில் வந்து தூசி இருந்ததா, அந்த தூசியை தட்டினார் அவர். இது ஒரு செய்தி. தமிழ்நாட்டு ஊடகங்களினுடைய நிலையை பார்த்தீங்களா? எவ்வளவு இழிவான ஒரு கீழ்த்தரமான ஒரு நிலையில் தமிழ்நாட்டினுடைய பெரும்பாலான ஊடகங்கள் போய் நிற்கிறது என்று. ஊடகங்களுக்கு வேற செய்தியே இல்லையா? இப்போ இன்பநிதி ஸ்டாலினுடைய செய்திகளை வெளிக்கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன? இந்த செய்திகளெல்லாம் பார்க்கிறப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து மார்க்கெட் அவுட் ஆயிடுச்சு. உதயநிதி ஸ்டாலின் பற்றி இல்லை செய்தி, எல்லாமே இன்பநிதி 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 என்று கட்டமைக்க ஆரம்பிக்கிறார்கள். இன்பநிதி ஸ்டாலினை தயார் செய்கிறார்கள். உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு இன்பநிதி ஸ்டாலின் தான், அவர்தான் திமுகவினுடைய தலைவர் என்று கட்டமைக்கக்கூடிய வேலையை செய்கிறார்கள். திமுகவினுடைய தலைவரோடு இவர்கள் நிறுத்தினார்கள் என்றால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த இன்பநிதி ஸ்டாலினை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக்கி விடுவோம், துணை முதலமைச்சராக்கி விடுவோம், அவருக்கு கீழ் நாங்கள் வாழ வேண்டும், அதுதான் எங்களுடைய வாழ்நாள் லட்சியம் என்றெல்லாம் இவர்கள் பேசுகிறார்கள் இல்லையா? அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக்கி விட்டார்கள். அடுத்து அவரை முதலமைச்சராக்கிவிட்டு இன்பநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்க வேண்டும். இதுதான் அவர்களுடைய திட்டம். அப்போ இதை மன்னராட்சின்னு சொல்லாமல் வேற என்ன ஆட்சின்னு சொல்லுவாங்க? இதை தான் மன்னராட்சி என்று சொல்கிறார்கள். இதுதான் மன்னராட்சி. தாத்தாக்கு அப்புறம் மகன், மகனுக்கு அப்புறம் பேரன், பேரனுக்கு அப்புறமா கொள்ளு பேரன், இது போய்கொண்டே இருக்கிறது. இதுதான் சமூக நீதியா? நேற்று வர பெரியாரை பேசிகிட்டு இருந்தீங்க. பெரியாருடைய சமூக நீதி தெரியுமா? எது? இதுதான் பெரியாருடைய சமூக நீதியா? இதுதானா? தாத்தனுக்கு அப்புறம் மகன், மகனுக்கு அப்புறம் பேரன், பேரனுக்கு அப்புறம் கொள்ளு பேரனுடைய கைகளில் கட்சியை கொடுப்பதுதான் சமூக நீதியா? இதை எதிர்த்து இத்தனை நாட்கள் பெரியார் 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 என்று புராணம் பாடிக்கொண்டிருந்தார்கள் இல்லையா? இவர்களில் ஒருவராவது இதை எதிர்த்து பேசுவார்களா? எப்படி பேசுவார்கள்? உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இப்படி தான் கொண்டு வந்தாங்க. சின்ன சின்னதாக அவரை வந்து ஒரு திரைப்படத்தில் ஒரு காட்சியில் கொண்டு வர்றது, அதுக்கப்புறமா அவரை ஒரு நடிகராக கொண்டு வர்றது, அப்புறமா கட்சியில் ஏதோ அங்கங்கே சின்ன சின்னதாக ஒரு நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வர்றது, அப்புறம் கட்சிக்குள்ளாடி வந்து பொறுப்பு கொடுத்தது, சட்டமன்ற உறுப்பினராக்கியது, அமைச்சராக்கியது, துணை முதலமைச்சராக்கியது, அடுத்து முதலமைச்சராக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபடுகிறார்கள் இல்லையா? இப்படி தான் அடுத்து இன்ப நிதியை கொண்டு வருவதற்கு தயார் செய்கிறார்கள். அதனால தான் இவர்களை கொத்தடிமைகள் என்று தமிழ்நாட்டு மக்கள் சொல்கிறார்கள். அதில் ஏதாவது தப்பு இருக்கா? ஏதாவது தவறு இருக்கிறதா? தமிழ்நாட்டு மக்கள் இவர்கள் என்னதான் நினைத்திருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியல. என்னதான் நாம் செய்தாலும் மக்கள் நமக்கு வாக்கு செலுத்துவார்கள் என்கிற அந்த எண்ணம் தான். நாம் நம்ம குடும்பத்திலிருந்து யாரை நாம் நிறுத்தினாலும் தமிழ்நாட்டு மக்கள் நம்மை ஆதரிப்பார்கள். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு இவர்களுடைய குடும்பத்தை தவிர, கருணாநிதி குடும்பத்தை தாண்டி வேறு யாருமே இல்லை. கருணாநிதி குடும்பம்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு என்று தமிழ்நாட்டு மக்கள் நம்பிக்கொண்டிருப்பதாக இவர்கள் நினைத்து இந்த வேலை செய்கிறார்கள். மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். கருணாநிதிக்கு ஓட்டு போட்டீங்க, சரி, அடுத்து அவருடைய மகன் ஸ்டாலினுக்கு, சரி, அவர் கூட ஏதோ களத்தில் வந்து நின்றார், ஏதோ செய்தார் என்று சொல்லலாம். உதயநிதி ஸ்டாலினுக்கு எதுக்கு? அடுத்து இன்பநிதி ஸ்டாலினுக்கு எதுக்கு? மானமுள்ள தமிழ்நாட்டு மண், தமிழர்கள் செய்யக்கூடிய வேலையாது. இப்போ இதில் யாருக்கு கூடுதலான ஒரு கலக்கம் இப்போ இருக்கும் அப்படின்னா கனிமொழி அவர்கள். பாவம், அந்த கட்சியில் உண்மையிலேயே அந்த கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்பதற்கு ஒரு நபருக்கு சமகாலத்தில் தகுதி இருக்கிறது என்றால் அக்கா கனிமொழி அவர்களுக்கு தான். கனிமொழி அவர்களுக்கு இல்லாத எந்த தகுதி உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கிறது? ஸ்டாலினுடைய மகன் என்பதை தாண்டி ஒரே ஒரு தகுதி, இந்த இடத்தில் கனிமொழியை விட உதயநிதி ஸ்டாலின் தகுதி வாய்ந்தவர் என்று சொல்ல முடியுமா? திமுகவினர் சொல்ல முடியுமா? பெண்ணியம் பேசுகிறீர்களே நீங்கள், ஏன் உங்களுடைய கட்சியினுடைய தலைவராக உங்களுடைய குடும்பத்திலிருந்து ஒரு பெண்ணை கூட நியமிக்க முடியவில்லை என்றால் நீங்களே எதுக்கு பெண்ணியம் பேசுறீங்க? மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா கொடுத்தா போதும், மகளிருக்கெல்லாம் உரிமை வந்து விடுமா? உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு முதலில் உரிமை கொடுங்கள். கனிமொழியை விட உதயநிதி ஸ்டாலின் இந்த இடத்தில் தகுதி வாய்ந்தவர் சொல்ல முடியுமா? சரி, உங்கள் குடும்பத்தை விடுங்க, கனிமொழி அவர்களை விடுங்க, திமுகவில் வேறு யாருக்குமே தகுதி இல்லையா? எங்கள் அண்ணன் ஆராசா அவர்களுக்கு தகுதி இல்லையா? திருச்சி சிவா அவர்களுக்கு தகுதி இல்லையா? ஏன் பொன்முடி அவர்களுக்கு தகுதி இல்லையா? துரைமுருகன் அவர்களுக்கு தகுதி இல்லையா? அவர்கள் மீது 1000 விமர்சனங்கள் இருக்கிறது, நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, அதெல்லாம் வேறு. அது எல்லாவற்றையும் தாண்டி இவர்களில் யாருக்கும் இல்லாத தகுதி உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன இருக்கிறது? இப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கே இவ்வளோ கேள்விகளை நம்ம கேட்டுட்டு இருக்கிறப்போ யாரை கொண்டு வர்றாங்க பார்த்தீங்களா? அடுத்தது இன்பநிதியை. இதெல்லாம் ஒரு பொழப்பா? இதெல்லாம் ஒரு பொழப்பா? பேசாதீங்க, சமூக நீதினு பேசாதீங்க, தயவு செய்து பேசாதீர்கள். சாதி ஒழிப்பு பேசாதீங்க. கருணாநிதி ஒரு சாதி, ஸ்டாலின் அதே சாதி, உதயநிதி ஸ்டாலின் அதே சாதி, அடுத்து inbanidhi Stalin அவரும் அதே சாதி. ஒரே சாதியை சார்ந்த 4 பேரை ஒரு கட்சியினுடைய தலைமையாக கொண்டு வருவதுதான் சமூக நீதியா? சாதி ஒழிப்பா? இதான் சாதி ஒழிப்பா? வாரிசு அரசியல் என்கிறார்கள். இது வாரிசு அரசியல் என்பதை தாண்டி இது சாதி அரசியல். ஒரே சாதியை சார்ந்தவர்களை தொடர்ந்து வைத்திருக்கக்கூடிய சாதி அரசியல் திராவிட முன்னேற்ற கழகம் செய்வது. பெரியாரிஸ்டுகள் எல்லாம் பேசுங்க, பேசுங்கப்பா, எதுக்கெல்லாமோ பேசிட்டு இருக்கீங்க. ஆனால் சீமானவர்களுடைய வீட்டை எல்லாம் முற்றுகையிடுவதற்கு தயாராகி இருக்கிறீர்கள் இல்லையா? இது குறித்த பேச திராணியும் தெம்பும் இருக்கா பெரியாரிஸ்டுகளுக்கு? அப்புறம் பெரியார் இப்படி சொன்னாரா? உனக்கு அப்புறம் உன் மகன், மகனுக்கு அப்புறம் உன் பேரன், பேரனுக்கு அப்புறம் கொள்ளு பேரனை தலைவனா வை என்று சொல்லி பெரியார் சொன்னாரா? அப்புறம் என்ன பெரியாரிஸ்ட் நீங்கள்லாம்? நீங்கள்லாம் என்ன சமூக போராளிகள், என்ன சமூக நீதி காவலர்கள் நீங்கள்லாம்? பேசாமல் திமுக போய் சேர வேண்டியதானே? ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், நடுநிலையாளர்கள், பெரியாரிஸ்டுகள், எதுக்கு இந்த வேஷ நாடகம்? திமுக போய் சேருங்க, திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளராக மாறுங்க. இப்போ வீடியோ எல்லாம் போடுவாங்க பாருங்க, நிறைய பரோட்டாலாம் வீசுவாங்க. இப்போ பரோட்டா வீச்சுகளெல்லாம் பரோட்டாக்களை வீசும். இன்பநிதி ஸ்டாலினை ஏன் ஏற்கக்கூடாது, உதயநிதியின் மகன் என்கிற ஒரே காரணத்திற்காக அவரை ஏற்கக்கூடாதா என்று.
வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாமல் வீடியோ போடக்கூடிய நபர்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்நேரம் போட்டிருப்பார்கள். இனி இப்போ என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை இன்பநிதி அரசியலுக்கெல்லாம் வர மாட்டார், உதயநிதி சொன்ன அதே டைலாக் தான். அதை சொல்லி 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 ஒரு 2-3 ஆண்டு காலம் கழித்து அவர் அங்கே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்ததும் அவருக்கு ஒரு மாணவர் அணி, அடுத்து இளைஞர் அணி, அப்படி மெல்ல மெல்ல கொண்டு வரலாம் என்பதுதான் அவருடைய திட்டம். அதற்கு இப்போது எல்லோரையும் தயார்படுத்தணும். திமுகவினரை மட்டுமல்ல, அவர்களை போய் தயார்படுத்த வேண்டிய அவசியம் இல்லையே. அவர்கள் யாரை திமுக குடும்பம் யாரை கை காட்டினாலும் அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு போய் நிற்பார்கள். பகுத்தறிவும் தெரியாது, சுயமரியாதையும் கிடையாது, மானமும் கிடையாது, அறிவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ கூடுதலாக தமிழ்நாட்டு மக்களையும் தயார் செய்ய வேண்டும். ஏன்னா இன்பநிதியை வெறும் திமுக தலைவராக மட்டும் வைக்க போகிறதில்லை இல்லையா, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மாற்றணும் இல்லையா? ஆசையை பார்த்தீங்களா? ஆசையை கால கொடுமை, இதெல்லாம் பார்க்கணும்னு நம்ம தலையில் எழுதியிருக்கு பார்த்தீங்களா? இனியும் தமிழ்நாட்டு மக்கள் இவர்களுக்கு வாக்கு செலுத்தினீர்கள் என்றால் அடுத்து உங்களுக்கு உதயநிதியும் கிடையாது, இன்பநிதி தான் அடுத்து உங்களுக்கு.